METRO T N news channel நேயர்களுக்கு வணக்கம். அண்ணே, தேர்தலில் நீங்க மட்டும் போட்டியிட வேண்டாம், விஜய்க்கு ஆலோசனை சொன்ன டீம். என்ன காரணம்? இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கான களம் சூடுபிடித்துள்ள நிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் நேரடியாக தேர்தலில் போட்டியிடுவதை தவிர்க்க வேண்டும் என்று அவரது நெருக்கமான ஆலோசகர்கள் வலியுறுத்தி வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கட்சியின் பிம்பத்தையும் விஜயின் எதிர்காலத்தையும் கருத்தில் கொண்டு இந்த ராஜதந்திர நகர்வு குறித்து கட்சி மேலிடம் ஆலோசித்து வருவதாக கூறப்படுகிறது. விஜயின் அரசியல் வருகை மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில் அவர் நேரடியாக ஒரு தொகுதியில் போட்டியிட்டு ஒருவேளை அங்கு பின்னடைவு ஏற்பட்டால் அது ஒட்டுமொத்த கட்சியின் எதிர்காலத்தையும் பாதிக்கும் என்று அவரது ஆலோசகர்கள் கருதுகின்றனர். அது மட்டுமின்றி அவர் போட்டியிட்டு மொத்தமாக கட்சி பெரும்பான்மை பெறாமல் போனாலும் அவருக்கு சிக்கல் ஏற்படும். தலைவர் நேரடியாக போட்டியிடும் நேரத்தில் கட்சி மொத்தமாக தோற்றால் அந்த தோல்வி தனிப்பட்ட முறையில் அவர் மீது சுமத்தப்படும். இது அவரது அரசியல் மற்றும் திரைப்பயணம் ஆகிய இரண்டிற்கும் பின்னடைவாக அமையும் என்று கட்சி நிர்வாகிகள் மட்டத்தில் பேசப்படுகிறது. மாறாக அவர் போட்டியிடாமல் ஒரு தளபதியாக மாநிலம் முழுவதும் பிரச்சாரத்தில் மட்டும் கவனம் செலுத்தினால் தேர்தல் முடிவுகள் சாதகமாக அமையாத பட்சத்திலும் அது கட்சிக்கு சாதகமாக இருக்கும். ஒருவேளை தேர்தலில் தோற்றாலும் பெரிதாக அதை பற்றிய பேச்சுக்கள் இருக்காது. இது அடுத்தடுத்த தேர்தல்களுக்கு அவரது செல்வாக்கை சிதையாமல் பாதுகாக்கும் என்பது ஆலோசகர்களின் வாதமாக உள்ளது. இந்த முடிவுக்கு முன்னுதாரணமாக பீகாரில் பிரசாந்த் கிஷோர் கையாண்ட வியூகம் சுட்டிக்காட்டப்படுகிறது. பீகாரில் தனது ஜனசுராஜ் இயக்கத்தை வழிநடத்தும் கிஷோர் அம்மாநிலத்தில் தேர்தலில் தான் நேரடியாக போட்டியிடவில்லை என்பதை தெளிவுபடுத்தியிருந்தார். தன்னை ஒரு வேட்பாளராக சுருக்கிக் கொள்ளாமல் மாநிலம் தழுவிய ஒருங்கிணைப்பாளராகவும் பிரச்சாரகராகவும் அவர் செயல்பட்டார். அதே பாணியை விஜயும் பின்பற்றினால் நன்றாக இருக்கும் என்று அவருக்கு நெருக்கமான சிலர் அறிவுரை கூறியுள்ளார்களாம். இதனால் அவருக்கு கிடைக்கும் நன்மைகள், ஒரு குறிப்பிட்ட தொகுதியில் மட்டும் முடங்கி விடாமல் அனைத்து தொகுதியிலும் தீவிர பிரச்சாரம் செய்ய முடியும். தேர்தல் தோல்வி அடைந்தாலும் அது கட்சி வளர்ந்து வரும் கட்டம் என்று கடந்து செல்ல முடியும். விஜயின் தனிப்பட்ட வெற்றி தோல்வியாக அது மாறாது. கட்சி ஒரு தனிநபர் சார்ந்த இயக்கமாக தெரியாமல் ஒரு வலுவான அமைப்பாக தோற்றமளிக்க இது உதவும். இருப்பினும் மக்களுக்காக களத்தில் இறங்கும் தலைவன் நேரடியாக போட்டியிட வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு அவரது தொண்டர்களிடையே உள்ளது. எம்ஜிஆர், ஜெயலலிதா போன்ற திரையுலக பின்னணி கொண்ட தலைவர்கள் நேரடியாக போட்டியிட்டு வென்ற வரலாற்றை மாற்ற நினைப்பது ரிஸ்கானது என்றும் ஒரு தரப்பினர் எச்சரிக்கின்றனர். தற்போது தொகுதி வாரியாக பொறுப்பாளர்களை நியமிப்பதிலும் பூத் கமிட்டிகளை வலுப்படுத்துவதிலும் தீவிரம் காட்டி வரும் விஜய் தான் போட்டியிடுவது குறித்து இறுதி முடிவை இன்னும் அறிவிக்கவில்லை. கட்சியின் மாநில மாநாட்டிற்கு பிறகு இது குறித்த அதிகாரப்பூர்வ தகவல் வெளியாகலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள மெட்ரோ டிஎன் நியூஸ் சேனலை ஃபாலோ பண்ணுங்க.